நன்றி வச்சு குசுண்டு சூதா ரவிக்கு வேற ஆக்சிடெண்ட் அவி எத்தி முக்காட்ரி வா நாளைக்கு வேற வீட்டு செப்படா ஏதோ தெரியதேமிக்க டிவி நாடக அத்திகிவா நீசி எனக்கு மீ பேசுக்குதான் எந்த ஆக்சிடென்ட் அட் ஏழைக்கா இல்லை பண்ணரு

ஏய் பொரிண்டே உங்கா உத்தர போய் டே பாணியா ரவ ஏ முட்டிக்கு வேணாதனே ஏன் மச்ச வாள வாளன் கூசிண்டே ஏலதே வேணாதனே जद வேசிண்டேறு மலைதே வே உங்கா உத்தர போய் டே வேணாதனே நேசி சூதம் லேதா నాకేమో చెప్పలేంటే ఈ ముద్దుకి ముద్దే పోదే సేర్తే రే సేర్తి కాదు పోయి పని చూసేను ఊటికి రెండు గంటలు పని చేసి పెట్టేకి దీనికని పన్నాటి చూడి పన్నాటి చెల్లమ్మ ఆ న్యూస్ పేపర్ కొంచెం ఎత్తిందా கதவரே வேணாதே நான் 13 இந்த 13 தானா நிக்கு இயல்ல பேப்பர் படிச்சேடடவ காண அம்பி மூள காங்கி பண்டே நீ நூ போசிம்பா நீண்டும் பச்ச நூ தேயின் போசிம்பா கார்தா சேரிம்மா நூ எத்தி பேட்தே நீண்டி தா வேடு வச்சேன் நீ யாளி பிடிபட ரேசிண்டே யாத்தால் டீ பேட்ட்டுனா போய் நூ போய் அப்ப டீ தூ தா தூதாம் மூணும் போய் காண நீங்க காண கூடுந்திருக்கா நீ போது ஆபீஸ்க்கு ஏமோ பண்ணுன்றா அன்னைக்கு ஓட்டி கூடாது ஏமா செப்பத்தான் வச்சேடு இடத்தம் ஓட்டி ஜப்பில் நீ ஆளுத்தம் ஓட்டி ஜப்பில் ஓடி திதி நீ செப்பின கணக்கு வேசின்னு வச்சு எடுத்து கொஷன பேசிட்டேன் இல்ல ஒர்க் பண்ணலையா அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்あれக்குஞ்சி ஆங்கிலக்கு புரியற மாதிரி தான் பேசுறது ரெடி டீச்சர் வச்சற குட் மார்னிங் ஸ்டூடண்ட்ஸ் குட் மார்னிங் நேத்து கொடுத்த ஹோம்வொர்க் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணீங்களா ോ കൊണ്ട് ബുദ്ധി വിളയാടിക്കുന്ന പോയ വധന വച്ചി വതനം മായ അമ്മ കൊഞ്ചു പോയിൻ്റെ இதே நீ கொஞ்சம் கொளந்தடிவி தீன்கே கொழந்த இது வச்சு கண்ணு பெட்டேத்த பசுனி கொள்ளுக்கு சரி அனுப்புக்காடு அது வச்சு பார்வதி பசுனி கொள்ளுக்கு சரி பொதுக்கு விளையாடு கிந்த உண்ட இப்படிதான் ஊட்ட பேசி அடிம சீரி பரவாயில்ல காணும் போய ീർക്കണ്ടേ പശ് മണിത്തോട് നെസ പഴകൾ കുഴഞ്േ കവിത ബയൽ ബട്ട് പെട്ടിൻ്റെ കൊഞ്ച എണ്ണ വേസ കാൽ വേറെ വച്ചി

చే వినకతేలుస్ కొత్తగాన వచ్చేది ఇంగ్లీష్ మాటడే లేదురా ఏయ్ ఇరికాసేపక నేనే రన్నాల చూసిందండిని ఆ ఉంగా సూసే దిలేరా ఉరే బుడా వచేడ్రా కూడా వర్ పాటి వేరు వచుంది సేరు మ్రా సూతా సనా హియర్ మోర్ బ్యాడ్ బాయ్స్ ఇస్ देयर ఐ థింక్ సో సో యు విల్ నెవర్ టర్న్ ద ఫేస్ ఓకే యా ఓకే అమ్మా రే అబురు తిరిమి చూసిరా ఏ కమ్మున ఉంటా బర్ బాటివే రండి முன்னாடி ஏதாவது கால்ல அந்த மாதிரி ஏதாவது айர்க்கா? சரி ஏறி அந்த பெட் மேல உட்கார்ந்து பாப்போம். இந்த கால் ஒரு இதே இல்ல கணசு வச்சி ஐயோ தோ கால தில்லுடை படிக்கிறேன் முதல் வெறுப்புகாண்டே கால் தொங்க வைவா சாமி செப்ப செப்ப பிள்ளை வேற கூசி கணசுன்னு வச்சிருந்து நெஜங்கான் நெடுசேடணும் செல்லம்மா ஏமி தனியான குசுண்டி புலம்பின்ட்டு மத்தியான புத்து ஏமி இல்ல மூழிச்சு பேகி பெட்டின்னோ தீனிக்கு அதுலேண்டா நான் கணசு வச்சேன்

நிக்கவராஜ் கணசன் வச்சு கொடவுலையே ஏமாச்சி ஏத்தி நிறைய கொண்டதான் தம்பி ஒரு டீ வைப்பா டெய்லி தாவைக்கு வச்சு தெளிதா சக்கர லேக்கான வேய் தா தனபாலு எல்லண்டே விசூசி நின்ற நாள் சை சை டான்சி நானா மீரல்லேண்டேரு நீலேதோண்டேன தம்மி இன்னொரு டீய சேத்து අපට කියන ඉදි සෙප්පි යලන් මාට අරේක නුවේ සෙපෙව චින්දේ නාමච් නු සප්තදන වින චේරි తల దင်း చేతి తీపుడు పోతమా వద్దా చేరి ఉండింది రెడイビーన్ వచ్చేడను పోతని అడింటారు చూతివా papa మీ అప్ప ఎల్ల చెప్పిని నీంద కూర్మండ్లని చెప్పిదికిట చెప్పితి నీను చేరి

நீதானா நீதானா என் கண்ணில் நீதானா பார்த்தீனா பார்த்தீனா நா நீதான் பார்த்தீனா என் கணவில் வந்தது நீதானா என் உறக்கம் பார்த்தது நீதானா என்னோ பண்டி உத்தர போத்தாலும் உதறதானே லா அப்படி தானி நடப்பு நான் டேய் அரே ரவி ஏன்றா பாட்டு செதிவி நீ உங்க உதற போகலதானுவ പണ്ടി പണ്ടേക്ക ലാലാ ലാലല ലാലാ ലാലാ ലലലാല la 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 la